ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நூல் கோர்க்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே சாதாரண விஷயமே கிடையாது. கொஞ்சம் வயசானவோ அல்லது நமக்கு கொஞ்சம் கண்ணு தெரியாமல் போனால் கூட இந்த நூல் கோர்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் அடிக்கடி நமக்கு தேவைப்படுற விஷயத்தில் ஒன்று இந்த ஊசியும் நூலும். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு நம்ம இந்த மாதிரி நூல் கோர்த்துடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய, நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்கங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மெழுகுவர்த்தி. இந்த மெழுகுவர்த்தியோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். பத்து ரூபாய்க்கு இருக்கக்கூடிய இந்த மெழுகுவர்த்தி தான் எடுத்துருக்கிறோம். கூடவே ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு நறுக்கி எடுத்துக்கிறேங்க. ஒரு சின்ன பீஸ் மெழுகுவர்த்தியால் இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னு நம்மளையே பல மடங்கு யோசிக்க வைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பணத்தை பயங்கரமாக மிச்சம் பண்ணுங்க. சாதாரணமாக கிடைக்கக்கூடிய இந்த மெழுகுவர்த்தியில் இந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம் இருக்குமா அப்படின்னு நீங்கள் கூட யோசிச்சிருக்க மாட்டீங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுக்கக்கூடிய இந்த மெழுகுவர்த்தியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் செய்யக்கூடியது பார்த்திங்கன்னா மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ண ஆரம்பிக்கலாம். தண்ணி ஓரளவுக்கு நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த பவுலை அப்படியே தூக்கி இதில் வைக்கலாங்க. இந்த தண்ணி நல்லா சூடாக இருக்கும்போது இந்த பவுலும் லைட்டாக சூடாகும். லைட்டாக சின்ன சூடு பட்டாவே இந்த மெழுகுவர்த்தி இந்த எண்ணெயில் கரைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இப்போ நல்லாவே கரைய ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கீழே தூக்கி வச்சிடலாம். அந்த எண்ணெயில் இந்த மெழுகுவர்த்தி நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா கீழே தூக்கி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க நம்ம வேலை. சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம செஞ்சு முடிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்ககிட்டயே இல்லை நம்மளே கூட யூஸ் பண்ணி பார்த்தோன்னா சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இதனால் நம்ம அதிகமான காசை மிச்சம் பண்ண முடியும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கு பக்காவாக ஒரு க்ரீம் மாதிரியே இருக்குங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா சில வேளைகளில் கால் அதிகமான வெடிப்பு இருக்கும். நமக்கு உடல் எடை அதிகமாக இருந்தாவோ இல்லை பித்த வெடிப்பு காரணமாகவோ நமக்கு காலில் அதிகமான வெடிப்புகள் இருந்துச்சு அப்படின்னா இதை நம்ம யூஸ் பண்ணலாம். கரெக்டாக ஒரு வாரம் யூஸ் பண்ணாவே போதுங்க, காலில் இருக்கக்கூடிய வெடிப்புகள் எல்லாம் தானாக மறைஞ்சு போகிறத நாமளே பார்க்கலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி காலை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காலை ஒரு டவல் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த க்ரீமை ஒரு வாரம் மட்டும் போட்டுட்டு வாங்க. சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. ஒரு அருமையான வழி இது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கேஸ் ஸ்டவ் பற்றினது தான். இந்த கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணி பார்த்தாலும் இந்த இடம் மட்டும் பாருங்களேன், இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது ஒரு மாதிரி கரு பிடிச்ச மாதிரியே இருக்கும். நம்மளே என்னென்னோ போட்டு க்ளீன் பண்ணியிருப்போம். ஆனால் அந்த இடம் மட்டும் ரொம்ப கருப்பாகவே இருக்கும். ஆனால் சட்டுன்னு ரொம்ப எளிமையாக கை வெள்ளிக்க தேக்காமல் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குங்க. அது என்னென்னு பார்க்கலாமாங்க. இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா சாதாரணமாக கிடைக்கக்கூடிய உப்பு தான்.
பவுடர் உப்பெல்லாம் கொஞ்சமாக எடுத்து அந்த இடத்த சுற்றி இந்த மாதிரி நல்லா போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பிஞ்சுக்கு மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். சில டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம எலுமிச்சப்பழம் கொஞ்சம் அதிகமாக வாங்கி வச்சாவோ இல்லை கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு அப்படின்னாவோ எலுமிச்சப்பழம் சீக்கிரமாக அவிஞ்சு போயிடும். அந்த மாதிரி அவிஞ்சு போயிருக்கக்கூடிய எலுமிச்சப்பழத்தை கூட நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு அவிஞ்சு போன எலுமிச்சப்பழம் தான் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். அதில் பாதி கட் பண்ணி இந்த மாதிரி அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் மட்டும் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். நம்ம வீட்டில் வாங்கி வச்சுக்கக்கூடிய எலுமிச்சப்பழம் கொஞ்சம் அவிஞ்சு போயிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இதை யூஸ் பண்ணவே மாட்டோம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கசப்பான ஜூஸ் தான் வெளிப்படும். அதை நம்ம கண்டிப்பாக தூர தான் போடுவோம். அந்த மாதிரி குப்பையில் போடக்கூடிய எலுமிச்சை பழங்களை நம்ம வந்து ஒரு பாட்டிலில் போட்டு அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு யூஸ் ஆகுங்க. இப்போ இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டாவே போதுங்க, ரொம்ப அழகாக இந்த மாதிரி சுத்தமாயிடுங்க. கண்டிப்பாக இது நைன்டி நைன் பர்சன்டேஜ் நமக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான டிப்ஸ் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா ஷாம்பு தான். என்ன ஷாம்பு வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்து கொஞ்சம் ஷாம்பு, அதாவது ஒரு ரெண்டுலேருந்து மூணு சொட்டுக்கு மட்டும் விட்டால் போதுங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா. அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் கூட நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி அரை ஸ்பூனுக்கு தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த மாதிரி தான் இதை யூஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதாவது இதுக்காக நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழசாக இருக்கக்கூடிய இந்த கோல்கேட்டோட கவர் தான். எந்த கோல்கேட்டோ அல்லது நம்ம பல் விளக்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்டு அந்த கவர் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு வேஸ்ட்டாக தான் இருக்கும். அதை நம்ம கண்டிப்பாக குப்பையில் தான் போடுவோம் இல்லைங்களா. உள்ளே இருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டெல்லாம் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இது நல்லாவே சப்பி சடைஞ்சு போயிருக்கும் இல்லைங்களா. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். அதாவது ஒரு சின்ன கம்பியோ அல்லது சின்ன குச்சியோ எடுத்துகிட்டு உள்ளே இந்த மாதிரி போட்டு எடுத்தோன்னா அதை நல்லாவே நிமிந்து வந்துடுங்க. ஸோ இப்போ பாருங்கள், இந்த குச்சி வச்சு உள்ளே நம்ம இந்த மாதிரி போட்டு நிமித்தி எடுத்துக்கலாம். நல்லாவே நிமிந்தி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த தண்ணியை இந்த மாதிரி இதுக்குள்ளே ஊற்ற வேண்டியதுதான். நம்ம இதுக்காக அதனால தான் அதிகமான தண்ணியை சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி சேர்த்தாவே போதும். அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய அந்த மூடியை இந்த மாதிரி போட்டு விட வேண்டியதுதான். இப்போ மூடி போட்டாச்சு. இப்போ நம்ம இன்னொரு விஷயம் பண்ணணும். அது என்னென்னா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சேஃப்டி பின் எடுத்து இதோட பாட்டம் சைடு, அதாவது கீழ் பகுதியில் ஒரு ஓட்டை போட்டு விடணும். அவ்வளோதான். இந்த மாதிரி கீழ் பகுதியில் ஒரு மூணு ஓட்டை போட்டு விட்டுருக்கிறேன் நான் இன்னைக்கு. சேர்த்துக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா பக்காவாக க்ளீன் பண்ணி தரக்கூடிய ஒரு விஷயமும் கூட. நாம இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் கழுவிட்டு மூணு நாள் கழிச்சு பார்க்கும்போது ஓரத்துலலாம் ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக வடு பிடிச்ச மாதிரியே இருக்கும். அது எல்லாம் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தண்ணி ஃப்ளஷ் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி உள்ளே போட்டு விட்டாவே போதுங்க. ஒவ்வொரு டைமும் தண்ணி ஃப்ளஷ் ஆகும்போது நல்ல வாசனையாகவும் இருக்கும். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து கண்ணு தெரியாமல் இருக்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக நூல் கோர்க்கிறதுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நான் இதுக்காக எடுத்துக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் தான். இந்த பாட்டிலோட பாதியை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுலேருந்து நமக்கு ஒரு சின்ன பீஸ் மட்டும் போதுமானதாக இருக்கும். ஒரு கத்திரிக்கோல் வச்சு இந்த பீஸ் மட்டும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நம்ம ஏன் இந்த பாட்டிலை சூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணியிருக்கிறோம். எல்லாராலுமே பார்த்திங்கன்னா இது வந்து ஈஸியாக செய்யவும் முடியும். இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நெயில் பாலிஷ் ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த நெயில் பாலிஷ் வச்சு நம்ம வந்து கலர் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த கலரையும் கொடுக்குறோம். எந்த கலர் வேணாலும் கொடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெட் கலர் எடுத்துக்கிறேன்.
இந்த நெயில் பாலிஷை இந்த மாதிரி மேலே இந்த மாதிரி நம்ம வந்து அடிச்சு கொடுத்துக்கலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே கா காய விட்டோம் அப்படின்னா நல்லா காஞ்சி வந்துடுங்க. நம்ம வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா இந்த பிளாஸ்டிக் பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கும். அதே சமயத்தில் ஃபுல்லாக ஒரே கலரில் இருந்துச்சுன்னா நம்மளால் பார்த்த உடனே சட்டுன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியாது. சுத்தமாகவே கண்ணு தெரியல அப்படின்னா இந்த கலர் கொடுக்கறதுக்கே அவசியம் இல்லைங்க. நம்ம வந்து கையிலேயே வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன் பாருங்கள். நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு வளைவான பகுதியாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சின்ன ஒரு குழி பகுதி இருக்கும். அதில் இதில் தான் நம்ம வந்து நூல் கோர்க்கவே போகிறோம். இப்போ நம்ம ஒரு ஊசி எடுத்துக்கலாம். இந்த ஊசியை நம்ம இந்த மாதிரி போட்டுக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி போடும்போது நம்ம வந்து குழியான ஒரு பகுதியை கட் பண்ணி எடுத்துருக்கணும் இல்லைங்களா, அந்த பகுதியில் இந்த மாதிரி ஊசி அப்படியே போய் உட்காரும். கண்ணு தெரியலனா கூட நம்மளால் வந்து அந்த இடத்த கை வச்சு தடவியே நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். இந்த பகுதியில் போனதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு நூல் எடுத்துக்கலாம். நூல் எடுத்து அதே பகுதியில் நம்ம வச்சுக்கலாம். நூல் இருக்குது அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் நம்ம வந்து இந்த ஊசியை வச்சுக்கிறோம். ஊசி வச்சதுக்கப்புறமா தான் நான் நூலையே வைக்கிறோம். அதுக்கப்புறமா ஊசியை இந்த மாதிரி மெதுவாக வெளியே இழுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஊசிக்கு உள்ளேயே நூல் அப்படியே மாட்டிக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது அப்படின்னு. நம்ம வந்து கண்ணு தெரியாமல் இருந்தால் கூட நம்மளால் சூப்பராக இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நூல் ஈஸியாக கோர்க்க முடியுங்க. இதே மாதிரி நான் வந்து இன்னொரு தடவை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதுக்குள்ளே இந்த மாதிரி ஊசியை போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா இந்த பகுதியில் நம்ம வந்து போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஊசி பார்த்திங்கன்னா அங்கேயும் இங்கேயும் நகராது, ஒரே இடத்துல தான் இருக்கும். அதுக்கப்புறமா நமக்கு தேவைப்படுற ஒரு நூல் எடுத்து ஊசிக்கு பக்கத்துலேயே போட்டுக்கிறோம். இந்த மாதிரி ஊசிக்கு பக்கத்துலேயே அந்த நூலை இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா இந்த ஊசியை நம்ம வந்து வெளியே எடுக்கிறோம். அவ்வளோதான். இந்த மாதிரி ஊசியை வெளியே எடுத்தோன்னா அந்த ஊசிக்குள்ளேயே நூல் மாட்டிக்கும். பல மணி நேரம் நம்ம கஷ்டப்பட்டு நூல் கோர்க்கிறத விட இது மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கைகளாலேயே தடவி ஈஸியாக நம்ம வந்து நூல் கோர்க்க முடியுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வயசானவங்க வீட்டில் கூட இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் நம்ம எடுத்து இந்த மாதிரி நூல் கோர்க்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம இப்போ வாட்டர் பாட்டிலெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, பிளாஸ்டிக்கோ சில்வரோ எந்த வாட்டர் பாட்டிலாக இருந்தாலும் சரி, அதில் இந்த மாதிரி கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டுட்டு நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சைப்பழத்தோல், இந்த எலுமிச்சைப்பழத்தோலில் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். நம்ம வீட்டில் எப்போவுமே எலுமிச்சைப்பழம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா தோலை மட்டும் நம்ம தூர போடவே கூடாது. அதை பாக்ஸில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நிறைய விஷயங்களுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி பாட்டில் கழுவும் போது பார்த்தீங்கன்னா பாட்டிலில் கொஞ்சம் கூட ஸ்மெல்லே இருக்காது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் ஸ்மெல் வந்த மாதிரி இருக்கும் சில பாட்டிலில். அதே மாதிரி சில்வர் பாட்டில் வாங்கி நம்ம யூஸ் பண்ணால் கூட கொஞ்ச நாள் நம்ம தண்ணி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு விதமான ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். இது நம்ம டெய்லி இந்த மாதிரி பண்ணணும்னு கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் நம்ம இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலை க்ளீன் பண்ணால் கூட வாட்டர் பாட்டில் ரொம்ப சுத்தமாக இருக்கும். எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் வராது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வாட்டர் பாட்டிலை இதே மெத்தடில் க்ளீன் பண்ணி கொடுங்க.